செல்ஃபி ஸ்டிக்கு காணும். ஏ சந்தோஷ், உட்காந்துக்கிறேன். ஏ சந்தோஷ், என்ன 1 மணி லைவு? சும்மா தாண்டா. ஏ தூக்கம் வரல. ஏய் சக்தி ஸ்ரீநாத், ஹாய் ஹாய். தஞ்சாவூர். தூங்கலை தூங்கலை, தூக்கம் வரல. சாயந்தரம் லைவ்ல மிட் நைட்டு லைவ் போடுறேன் வாங்கன்னு சொல்லிட்டேன். நேற்று நிறைய பேர் வந்துட்டு ஏமாந்து போயிட்டேன். நேற்று தூங்கிட்டேன். சரி இன்னைக்கு போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அதான் டைம் ஆயிடுச்சு தான். நாளைக்கு பள்ளிக்கூடம் தான், பள்ளிக்கூடம் தான். எனக்கு தூக்கம் வரலையே. குளிருது வேற. ஹே கவின், ஏ லைக்கு போடுங்க, லைக்கு போடுங்க. சந்தோஷ், கவின், ஸ்ரீநாத் எல்லாரும் லைக்கு போடுங்க. அஜய் ஹாய். அஜய் நீயும் லைக் போடு அஜய். ஏ ப்ளீஸ்டா எல்லாரும் லைக்கு போடுங்க. ஓ ஓகே. சாப்பிட்டியா? என்ன குழம்பு? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். சிக்கன் பிரியாணி. சந்தோஷ் நீ எப்படி இருக்க? நீ சாயந்தரம் வந்தப்ப நான் சொன்னேன், ஆனால் நீ ரெஸ்பாண்ட் பண்ணவே இல்லை, போயிட்ட. சரின்னு விட்டுட்டேன். போட முடியாதா? லைவுக்கு வந்துட்டா கம்பல்சரி போடணும், இல்லைன்னா பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவேன். போட்டியா Ajay? Thank you Ajay, thank you thank you. ஏய் 6 பேருமே போடுங்கடா ப்ளீஸ்டா. நான் தான் ஃபர்ஸ்ட் லைக்கு. சூப்பர்ரா. செஞ்சி? ஆமாம் செஞ்சேன். 3 மணி ஆயிடுச்சுடா மத்தியானம் சாப்பாடு. அதுவே மீதி மிச்சத்தெல்லாம் சாப்பிட்டாச்சு நைட்டு. சரியான தூக்கம். ம்.
என்ன சொல்கிறது, மத்தியானம் கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன். ஷிஃப்ட்டு வேறு, டே ஷிஃப்ட்டு தான் எனக்கு. ஆனாலும் கொஞ்சம் தூங்கினேன். இன்னும் நேற்று நிறைய பேர் வர்றேன்னு வராமல் போய் வந்துட்டு ஏமாந்து போயிட்டாங்க. சரின்ட்டு தான் வந்தேன் இன்னைக்கு. ஏய் ராஜரத்னம், ஏ என்ன டி சொல்கிற? ஆ, வாயை உடச்சிருவேன் டி சொன்னீன்னா. மேரு இல்லை, நான் தான். ஃபேஸ் டல் ஆயிடுச்சு. என்ன க்ரீம் பேபி? ஃபேஸ் டல்லாக அடிக்கலை. டல்லாக இருக்கேன்னு சொல்கிறியா, டல்லாக இல்லைன்னு சொல்கிறியா? நான் வந்துட்டு 3 மணிக்கு குளிச்சுட்டு மேக்கப் பண்ணது தான். ஸ்டில் எதுவுமே பண்ணல நிஜமாவே. இந்த பாரு, இங்கே இருக்கிற பொட்டு கூட அலைஞ்சிருச்சு. ஆனால் என் க்ரீமும் என் ஃபேஸும் டல்லே ஆகலை. இப்போ கூட மெம்பர்ஷிப் லைவ் வந்த கவினை கேளு, இப்படியே தான் பேசிகிட்டு இருந்தேன். அப்படியே எழுந்து இங்கே வந்துட்டுருக்கேன். ஆனால் என் மேக்கப் கலைவேல் அப்படியே அவன் அங்கே கட் பண்ணிவிட்டு இங்கே வந்திருக்கான், அவ்வளோதான். ஆனால் ரொம்ப நேரம் பேசிட்டு தான். எனக்கு 3 மணி இருக்குமா, 3:30 மணி இருக்கும். சாப்பிட்டுட்டு தான் 3:30 மணி, 3 மணிக்கு சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் தான் குளிக்க போனேன். கரெக்டு 4 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். இதே ஜடை இதே தான் லைவ் போட்டுகிட்டே இருக்கேன் சாயந்தரத்துலேருந்து. என்ன மாவு பூசுனீங்க? டல்லா இல்லை தானேடா சந்தோஷ்? ஏன்னா நான் அவகேடோ வந்துட்டு ஃபேஷியல் பண்ணேன் இன்னைக்கு. ஃபேஷியலாக பண்ணலை, ஜஸ்ட்டு ஃபேஸ் பேக் போட்டேன். அதை நாளைக்கு போடுறேன் பாருங்கள், பார்த்துட்டு ட்ரை பண்ணுங்கள். அவகேடோ ஜூஸ் போட்டேன்னா, மில்க் ஷேக் மாதிரி பண்ணேன்னா அதில் அந்த தோலெல்லாம் கொஞ்சம் அவகேடோ போயிடுச்சு. அதெல்லாம் நல்லா ஸ்பூனை வச்சு சுரண்டி அதில் சில பல விஷயங்கள் சேர்த்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் மூஞ்சிக்கு சோப் போடல, மூஞ்சி கழுத்துக்கு மட்டும் தடவி இருந்தேன். ஸோ மேலெல்லாம் சோப் போட்டு அதை அப்படியே குளிச்சுட்டு வந்துட்டேன். ஸோ அது இன்னமும் வந்துட்டு அந்த அந்த டல்னஸே வரல, நல்லா தான் இருக்குது. இருட்டில் கூட அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு மின்னுச்சுடா என் மூஞ்சி. ஹேர் ஸ்டைலா எல்லாத்தையும் சுருட்டி உள்ளே வச்சுருக்கேன் பாரு. இந்த டிஷர்ட் போட்டேன்னா குளிருக்கு சும்மா ஃபுல் ஸ்லீவ் எடுத்து போட்டேன்னா அதுக்காக மேட்சிங்க்காக அப்படி பண்ணேன். இந்த ரிங்ஸு, இந்த டிஷர்ட்டு, ஸோ இதுக்கு வளையல கழட்ட மறந்துட்டேன், குறத்தி மாதிரி இருக்குது. இருந்தாலும் நீங்கள் பார்க்க மாட்டீங்கல்ல, அதனால உள்ளே வச்சுட்டேன். ஸோ அதுக்காக இந்த பேண்டு, சும்மா இந்த ஹேர் ஸ்டைலு. சரி பரவாயில்ல ராஜரத்னம் தங்கம், பரவாயில்ல பரவாயில்ல சார். ராவ் ராஜரத்னோடைய அப்படி கூப்பிடாத. ஏன்னா சாயந்தரம் அவன் என்கிட்ட டி சொல்லிட்டு வாங்கி கட்டிட்டான். அதனால அடுத்தவங்க வாங்கி கட்டிக்கிறத பார்த்து சந்தோஷப்படுறதுக்காக அவன் உன்னை ட்ரிகர் பண்ணி விட்றான். நீ வந்து பேசாதடா தங்கம். அவன் சொல்ல மாட்டான். 16 வயசு பருவமங்கை மாற்றி இருக்க. நிஜமா? ஆனாலும் சந்தோஷம் உனக்கு இன்னமும் உன் குசும்பு போகலடா. அப்பப்போ என்னை வந்து இது பண்ணிட்டு போற. பாலிஷ் பாலிஷ் பளிச் பளிச்சா பாலிஷ் பாலிஷா? Because இல்லடா, மேனுஃபேக்சரிங் டிஃபால்ட். கவினு அம்மா அம்மா என்ன மாதிரி இல்லை, அம்மா மாதிரி நான். அவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு 50 ப்ளஸில் தான் ஏஜ்டாகவே ஸ்டார்ட் பண்ணாங்க. ஏஜ்.